சரி, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். திரும்பி கால் பண்ணுவேல, அப்போ கவனிச்சுக்கிறேன். என்ன இவன் காலே அட்டன் பண்ண மாட்டான்?
ஆ மேம், உங்களுக்கு எல்லா ஃபைலுமே அனுப்பிச்சிட்டேன். ஒரு ரெண்டு ஃபைல் தான் பேலன்ஸ் இருக்குது. அது நான் ஈவினிங் அனுப்பிச்சிட்றேன்.
ஹே, நான் ராஜி பேசுகிறேன்.
ஐயோ நீயா? நான் மாற்றி போட்டேன். சரி, நான் உனக்கு திருப்பி கால் பண்ணுறேன். பை.
சரி. டேய், ஒரு சுடி ஒன்று ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தான்ல, அது ரெடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வாங்கிட்டு வந்துரு.
மேடம், அது நாளைக்கு ஈவினிங் உங்கள் டேபிளில் இருக்கு மேம்.
டேய்,
சாரி, மேனேஜர்னு நினச்சிட்டேன்.
உனக்கு என்னை விட அவங்க தான் எப்போ பார்த்தாலும் மைண்டில் ஓடிட்டு இருக்காங்களா? உனக்கு நான் லவரா அவங்க லவரானே தெரில. உன்னை வச்சுக்கிட்டு ஆக்சுவலாக அவள் என்ன பேசினான்னு தெரில, பட் பேசினான்னு சொன்னா. ஆ ம் ம் ஹலோ,
ஹலோ, எங்கடி இருக்க?
நீ எங்கே இருக்க?
நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ இன்னும் வரலையா?
ஓ, வீட்டுக்கே போயிட்டியா? நான் கை விட்டது கூட தெரில, நீ பாட்டு வீட்டுக்கு போயிட்ட. என்ன நினப்பில் இருக்க நீ?
சரி இரு, நான் வரேன்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஏன் வீட்டுக்கு போகிறேன், பாய். ஆ சரி ஓகே, கால் பண்ணி கீழே வர சொல்லலாம்.
ஹலோ,
ஹே ஹலோ, எங்கே இருக்க? கீழே வரியா?
நான் இது கொஞ்சம் ஆஃபீஸ் விஷயமா வந்திருக்கேன்.
பர்த்டே அன்னைக்கு என்ன ஆஃபீஸ்?
இல்லை, ஆஃபீஸில் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டாங்கன்னா நான் கொஞ்சம் கிளம்பி வந்துட்டேன்.
என்னமோ பண்ணு போ,
இரு, நான் உனக்கு திருப்பி கால் பண்ணுறேன்.
நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஹலோ,
ஆ சொல்லுடி.
என் வீட்டில் எல்லாரும் வெளியே போயிருக்காங்க, நீ ஃப்ரீயாக இருந்தா வரியா?
சரி இரு, கொஞ்ச நேரத்தில் வரேன்.
சரி ஓகே.
ம், யாரும் பார்க்கலல்ல?
இல்லை இல்லை.
சரி உள்ள வா. என்னடா பேக்கோட வந்துட்ட? ஸ்டேயா?
ஸ்டேயா? நீ வேற, ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
என்னது ஒர்க் ஃப்ரம் ஹோமா?
ஆமாம், காசு யார் உங்கள் அப்பாவை கொடுப்பாரு?
ஷோ
சார், ஆ கனெக்ட் ஆகிடுச்சா சார்? கேட்குதா சார்?
டேய் டேய் ஷூ டேய்
சூம் சூம். ஆ கேட்குது சார், சொல்லுங்கள்.
என்னமோ பண்ணி தொலை.
ஆ முடிச்சிடலாம் சார், ஈவினிங்குள்ளே.
ம் ம் சொல்ல என்ன?
ஏன்டி கால் எடுக்கல? எத்தனை வாட்டி கால் பண்ண?
நீ ஒரு ஒரு டைம் என் கால் எடுக்காதப்போ எனக்கும் இப்படி தானே இருக்கும்.
சரி சொல்லு, இப்போ என்ன ஆச்சு?
நம்ம கமிட் ஆன புதுசுலலாம் நீ இப்படி இல்லை தெரியுமா? எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ, என் கூட பேசுவ, ஃபோன் பண்ணுவ. இப்போல்லாம் நீ அப்படி இல்லை, உனக்கு தெரியுதா? ஆ,
இப்போ என்னதான் பண்ணணும்? பிரேக்கப் பண்ணணுமா?
பேசுகிற அந்த பத்து நிமிஷம் கூட நீ என்கிட்ட சண்டை தான் போட்டுட்ருக்க, உனக்கு தெரியுதா?
சுச்சுவேஷனை முதல்ல ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கோ.
நான் ஓப்பனாக கேட்குறேன், உனக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா? எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்கேன் பிஸியாக இருக்கேன்னே சொல்லிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறியா நீ?
எனக்கே பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுவேன், வந்து பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வந்து பார்ப்பேன். புரிஞ்சுக்கோ தயவு செஞ்சு.
சரி ஓகே, நான் எதுவும் கேட்கல.
புரிஞ்சா சரி.
சரி எங்கே இருக்க?
உன் பின்னாடி தான் இருக்கேன்.